எடுத்துக்காட்டு 1.30 சுருக்குக. ரூட் ஆஃப் 12 பெருக்கல் ரூட் 3. 12 12 என்ன பண்ணணும்? பகா காரணிப்படுத்த போகிறோம். 12 எப்படி பகா காரணிப்படுத்தலாம்? 2 6 2 12, 2 3. அப்போ இதை எப்படி எழுதிக்கலாம் அப்படின்னா, பெருக்கும் பொழுது ஒன்றா பெருக்கிக்கலாம். 2 பெருக்கல் 2 பெருக்கல் 3. இந்த 3 இதுவும் ஸ்கொயர் ரூட்டுக்குள்ளே இருக்கிறதுனால 3. நமக்கு என்ன ஒர்க்கு? வர்க்க மூலம் அப்படின்னாலே ரெண்டு நம்பர் ஒரே மாதிரி இருந்தால் ஒரு நம்பர். 2 2 3க்கு ஒரு 3. அப்போ எவ்வளோ? மூவி ரெண்டா 6. அடுத்த கேள்வி 98 பை 162. 98 4 2 8, மீதி 1, 9 2 18. அடுத்தது ஏழாவது வாய்ப்பாடில் தான் வரும். 7 ஏழா 49. அடுத்து 162, எண் ரெண்டா 16, 81. அடுத்து பார்த்திங்கன்னா மூணாவது வாய்ப்பாடு 2 7, 9 3 27, 3 3. அப்போ இதை எப்படி எழுதிக்கலாம்னா, ஸ்கொயர் ரூட் ஆஃப் 2 பெருக்கல் 7 பெருக்கல் 7 பை 2 பெருக்கல் 3 பெருக்கல் 3 பெருக்கல் 3 பெருக்கல் 3. இந்த ரெண்டும் இந்த ரெண்டும் கேன்சல் ஆயிரும். இதை எப்படி எழுதிடலாம்? 7இன் அடுக்கு 2 பை 3இன் அடுக்கு 2 பெருக்கல் 3இன் 2. அப்போது வர்க்கமூலம் எடுக்கும்போது இந்த ரெண்டெல்லாம் கேன்சல் ஆயிரும் அடுக்கு. அப்போ என்ன கிடைக்கும்? 7 பை 9. இதை அப்படியே வச்சுக்கலாம். ஏன்னா இது தகுப்பின்னமாக இருக்கிறதுனால அப்படியே வச்சுக்கலாம். Okay, thank you.